ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எங்கே இருக்கேன்னா பெரும்பேர் கண்டிகை அச்சரப்பாக்கம் பக்கத்தில் அருகாமையிலே ஒரு ஊர். இந்த ஊர் பக்கத்துலேயே டோல்கேட் இருக்குது, டோல் பிளாசா. அங்கே ரெண்டு ஒரு 2 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அழகான ஒரு ரம்மியமான ஒரு இடமா இருக்குது. மலை மேலே ஒரு முருகன் கோயில். இந்த ஊர் பேர் பெரும்பேர் கண்டிகை. அழகிய கிராமமாக இருக்குது. நிறைய வீடு எல்லாம் வசதி எல்லாம் இல்லை, ஆனால் நல்ல ஒரு பேலஸ். இங்கே பார்த்தீங்கன்னா குளம், இவ்வளோ பெரிய குளமாக இருக்குது. ஆமாம், ரொம்ப மலை பெருசான்னு சொல்ல முடியாது. மேக்ஸிமம் ஒரு 200-300 படி அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சிவ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், பெரும்பேர் கண்டிகை. இந்த பூ என்ன பேருன்னே தெரிலங்க, ஆனால் வாசனையாக சூப்பராக இருக்குங்க. ஆட்டோ பஸ் எல்லாம் போகலாம் போல இருக்குது. இந்த ரூட்டில் வண்டி எல்லாம் போகலாம். இந்த மாதிரி ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா இங்கே படிக்கட்டுக்குள்ளே இருக்குது. ஒரு 300 படிக்கட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே ஏறுறது தான் நம்மளுக்கு சிரமம்.